2.75 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வடக்கு பாஸ் சீட்டில் வடக்கு பத்தொம்பது வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாலங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸும் பிராண்டட் டைட் போட்டு ஒட்டியிருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காருங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல் பக்கத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹாலோட சேர்த்து கிச்சன் வந்துடுதுங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வேணால் செஞ்சு கொடுப்பாங்க. பெட்ரூம் பார்த்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபெசிலிட்டி என்னென்னா, இந்த வீட்டுக்கு வந்து மணலில் பூச்சியிருக்காங்க. அதனால தாங்க இந்த ரேட்டு. இந்த ஓனர் கேட்குற விலை வந்துங்க 47 லட்சம் தாங்க. அதுவும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க நேராக வந்தீங்கன்னா. செங்கல் பில்டிங்க. இந்த பெட்ரூம் பார்த்து 8க்கு 16 சைஸில் இருக்குங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.